வணக்கம் நண்பர்களே, நாம் தொடர்ந்து சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய history book back question பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய லாஸ்ட் லெசன் தமிழகத்தின் பண்டைய நகரங்கள், இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சரை தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பொறுத்த மட்டும் TNPSC, TET, TRB உள்ளிட்ட அனைத்து தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடிய வகையில் தான் இந்த பாடமானது அமைஞ்சிருக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நண்பர்கள் மறக்காமல் அந்த லைக் பட்டனை டச் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தமிழகத்தின் பண்டைய நகரங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1. தமிழகத்தின் மிக தொன்மையான நகரங்களில் ஒன்று எது? தமிழகத்தின் மிக தொன்மையான நகரங்களில் ஒன்று எது? அ மதுரை, ஆ காஞ்சிபுரம், இ பூம்புகார், இ இவை அனைத்தும். விடை இவை அனைத்தும். ஸோ இது எல்லாமேவும் தமிழகத்தின் தொன்மையான நகரங்கள். கீழ்கண்டவற்றுள் எது கடற்கரை நகரமாக இருந்தது? கீழ்கண்டவற்றுள் எது கடற்கரை நகரமாக இருந்தது? அ மதுரை, ஆ காஞ்சிபுரம், இ பூம்புகார், இ இவை அனைத்தும். விடை இ பூம்புகார். 3. கீழ்கண்டவற்றுள் எது தலைநகரமாக இருந்தது? கீழ்கண்டவற்றுள் எது தலைநகரமாக இருந்தது? அ பூம்புகார், ஆ மதுரை, இ காஞ்சிபுரம், இ இவை அனைத்தும். விடை ஆ மதுரை. காஞ்சிபுரம் யாருடைய தலைநகரமாக பிற்காலத்தில் இருந்துச்சு? கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். காஞ்சிபுரம் யாருடைய தலைநகரமாக பிற்காலத்தில் இருந்தது? பூம்புகாரில் ஏற்றுமதி செய்யப்பட்டது எது? பூம்புகாரில் ஏற்றுமதி செய்யப்பட்டது எது? அ பட்டு, ஆ காஃபி, இ மிளகு, இ வைரம். விடை அ பட்டு. இப்போ மிளகு எங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது? மிளகு எங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது? அந்த மிளகுக்கு என்ன பேர் சொல்லி அழைச்சாங்க? யாருக்கு பிரியமானது அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க? கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். கீழ்கண்டவற்றுள் எது மதுரைக்கு அருகில் உள்ள பண்டைய துறைமுகம்? கீழ்கண்டவற்றுள் எது மதுரைக்கு அருகில் உள்ள ஒரு பண்டைய துறைமுகம்? அ கொற்கை, ஆ மாமல்லபுரம், இ புதுச்சேரி, இ நாகப்பட்டினம். விடை அ கொற்கை. கொற்கை யாருடைய துறைமுக நகரமாக இருந்தது? கொற்கை யாருடைய துறைமுக நகரமாக இருந்தது? கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். அடுத்தது மாமல்லபுரம் யாருடைய துறைமுகமாக இருந்தது? நாகப்பட்டினம் யாருடைய துறைமுகமாக இருந்தது? அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. வழக்கம் போல தான் ஸ்டேட்மெண்ட். சோழர்களின் தலைநகரம் உறையூர் ஆகும். சோழர்களின் தலைநகரம் உறையூர் ஆகும். அப்போ காவிரி பூம்பட்டினம் என்னது? கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்ற பல்லவர்கள் கால கோவில்கள் உள்ளன. காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்ற பல்லவர்கள் கால கோவில்கள் உள்ளன. மதுரை பாண்டியர்களின் தலைநகராக இருந்தது. மதுரை பாண்டியர்களின் தலைநகராக இருந்தது. சேரர்களின் துறைமுகம் முசிறி ஆகும். சேரர்களின் துறைமுகம் முசிறி ஆகும். பூம்புகாரில் வாழ்ந்த வணிகர்கள் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செய்தனர். பூம்புகாரில் வாழ்ந்த வணிகர்கள் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செய்தனர். அடுத்தது சரியா தவறா? பூம்புகார் ஒரு துறைமுக நகரம். பூம்புகார் ஒரு துறைமுக நகரம். விடை சரி. பூம்புகார் ஒரு துறைமுக நகரம். விடை சரி. மதுரை ஒரு வணிக நகரம். மதுரை ஒரு வணிக நகரம். விடை சரி. காஞ்சிபுரம் ஒரு கல்வி நகரம். காஞ்சிபுரம் ஒரு கல்வி நகரம். விடை சரி. கொற்கை ஒரு தலைநகரம். கொற்கை ஒரு தலைநகரம். விடை தவறு. விளக்கம்: கொற்கை ஒரு துறைமுக நகரம். கொற்கை ஒரு துறைமுக நகரம். இப்போ நம்ம பார்த்த இந்த நகரங்களில் எங்கு நாளங்காடி அலங்காடி பற்றின தகவல் இருக்குது? முசிறி என்பது சேரர்களின் துறைமுகம். முசிறி என்பது சேரர்களின் துறைமுகம். விடை சரி. அடுத்து பொறுத்துக. வழக்கம் போல் மதுரை தலைநகரம் ஸ்டேட்டாகவே மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன். பூம்புகார் துறைமுகம். பூம்புகார் துறைமுகம். காஞ்சிபுரம் கல்வி நகரம். காஞ்சிபுரம் கல்வி நகரம். கொற்கை முத்து வணிகம். முத்து வணிகம். கொற்கை முத்து வணிகம். மாமல்லபுரம் சிற்பக்கலை. மாமல்லபுரம் சிற்பக்கலை. பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். பூம்புகார் பற்றிய இரண்டு முக்கிய குறிப்புகளை எழுதுக. பூம்புகார் பற்றிய இரண்டு முக்கிய குறிப்புகளை எழுதுக. இது ஒரு துறைமுக நகரம். சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்களில் இதன் பெருமை கூறப்பட்டுள்ளது. இங்கு ஏற்றுமதி இறக்குமதி வணிகம் சிறப்பாக நடைபெற்றது.
மதுரையின் சிறப்புகளை எழுதுக. மதுரையின் சிறப்புகளை எழுதுக. பாண்டியர்களின் தலைநகரம். இது ஒரு வணிக நகரமாகவும் சங்க இலக்கியத்தில் பெயர் பெற்ற நகரமாகவும் விளங்கியது. சங்க இலக்கியத்திற்கு பெயர் பெற்ற நகரமாகவும் விளங்கியது. காஞ்சிபுரத்தின் சிறப்புகளை எழுதுக. காஞ்சிபுரத்தின் சிறப்புகளை எழுதுக. இது ஒரு கல்வி நகரம். பல அறிஞர்கள் இங்கு பயின்றுள்ளனர். இங்குள்ள கோவில்கள் சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தமிழகத்தின் மூன்று முக்கிய நகரங்களின் பெயர்கள் யாவை? தமிழகத்தின் மூன்று முக்கிய நகரங்களின் பெயர்கள் யாவை? மதுரை, பூம்புகார், காஞ்சிபுரம். பண்டைய நகரங்கள் ஏன் முக்கியத்துவம் பெற்றன? பண்டைய நகரங்கள் ஏன் முக்கியத்துவம் பெற்றன? அவை தலைநகரங்களாகவும் வணிக மையங்களாகவும் துறைமுகங்களாகவும் கல்வி மையங்களாகவும் செயல்பட்டன. ஸோ நம்ம சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் வெற்றிகரமாக புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நம்ம செகண்ட் டேர்ம் பார்க்க ஆரம்பிச்சலாம். செகண்ட் டேர்ம் பொறுத்த மட்டும் ஒரே வீடியோவை கொடுத்துடலாம். டோட்டலாக அதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லெசன் வந்து வரலாறுல இருக்குது. அந்த மூணையுமே நம்ம ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க. மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.